அந்த சினிமா நடிகை வெளியே வரும்போது 20 பவுன்சர் வருவான்.
ஆமா ஆமா ஆமா.
பாத்துருக்கீங்களா? BMW கார்ல வருவான், 6 கார் வரும். அதே கதை தான் சீமான் கதை. ரஜினியை பார்த்தால் இழந்த தன்னுடைய இமேஜை தூக்கி நிறுத்த முடியும் என்பதற்காக தவறான ஆலோசனையின் பேர்ல ரஜினி சந்திச்சார்.
ரஜினி போய் சந்திச்சார்.
ஏன்னா இப்படித்தான் ஒரு காலத்துல சரத்குமாருக்கு ஆலோசனை என்ன, நீங்க தாங்க சிஎம் கேண்டிடேட், முதலமைச்சர் வேட்பாளர். கடைசியா பிஜேபியில போய் இப்ப காணாம போய் ராதிகாவுடைய கணவரா, மூணாவது கணவரா போயிட்டார்.
போயிட்டார்.
இதே நிலைமைதான் சீமானுக்கு 26க்கு பிறகு வரும் என்பதுல நாம் தமிழர் தம்பிகள் சாறை சாறையாக நேற்று எங்க வெற்றிக்குமரன் தலைமையில திருச்சியில பல ஆயிரம் பேர் கூடியிருக்கான்.
விஜய் கட்சி.
மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்துல பல ஆயிரம் பேர் திரண்டு இருக்கான். அத்தனை பேரும் கொத்து கொத்தா எங்க போறான்னா தமிழர் வாழ்வுரிமை கட்சிக்கு போறான், வேல்முருகன் கட்சிக்கு.
விஜய் கட்சி. ஓ.